விஜய் சாருடைய அந்த கையை தூக்கிட்டு இப்படி பேசுறா பார்த்தீங்களா, அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, அந்த தலைவனுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் அவர்கிட்ட இருக்கு. ஒரு தலைவனா உருவாக்கிட்டு வர்றாரு. ஆக்சுவலி இந்நேரம் வந்து அரசியலில் ஃபுல் ஃபிளெஜாக இருக்கணும். அவர் அந்த படம் முடிக்கணுன்ற இதில் அதில் போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ இறங்கி ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும். ஏன்னா டைம் இல்லை, நிறைய டைம் கிடையாது. அவர் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணால் அப்போ அவருக்கு தெரியும் எவ்வளோ தொழில் டிமாண்ட்ஸ் இருக்குது, அவர் பேரில் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு தெரியும், அந்த உழைப்புக்கான எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்றதும் அவருக்கு தெரியும். ஏன்னா ஜஸ்ட் லைக் that இறங்கி நம்ம ஜெயிச்சிட முடியாது.
ஓகே
நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ணாதான் நம்ம மக்களோட மக்களாக போய் நின்று ஒரு ஒரு கான்ஸ்டியூன்சி போய் நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்தால் தான் முடியுமே தவிர ஜஸ்ட் ஒரு பிராண்ட் ஐகானிக்ல மட்டும் நம்மளோட ஓட்டு வந்துடாது. ஏன்னா ஓட்டு கன்வர்ஷன்றது மிகப்பெரிய விஷயம். அதான் சொல்லுவாங்க லோக்கல் லெவலில் பல விஷயங்கள் தேவைப்படுது அவருக்கு. ஸோ ஒரு வேவ் இன்னைக்கு வந்து அவருக்கு கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் தமிழ் தமிழக அரசியல் எல்லாருக்குமே தெரியும். ஒரு டாக்கிங் பாயிண்டா விஜய் சார் மாறி இருக்காருன்னா எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க.
ஓகே
சின்ன வயசு, இந்த வயசு ஒன்றும் பெரிய வயசு கிடையாது. அவர் அறுபது வயசுல வரல, ஐம்பது வயசு தான் இப்போ ஆகுது. ஐம்பது வயசுக்குள்ளேயே ஒரு டாக்கிங் பாயிண்டா, சென்சேஷனா, அரசியல்ல அடுத்த கட்ட தலைவரா எந்த அளவுனா ஒரு டிபேட்டே போயிட்டு இருக்கு. இப்ப சாணக்கியா டிவி வந்து ஒரு சர்வே ஒன்று பண்றாங்க, அதனுடைய சாம் சாம்பிள் சைஸ் எவ்வளவு இருந்தது, அதெல்லாம் நிறைய டிபேட் போயிட்டு இருக்கு.
ஆ அதான் நான் அதை கேட்கலாம் நினைச்சிட்டு இருந்தேன். எஸ், ஆமா ஆமா, எஸ்.
நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். அரசியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமான்றதை தாண்டி எனக்கு அரசியல் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அரசியலை நம்ம இல்லை, இல்லைன்னா அரசியலை நிறைய பேசலாம்.
ஓகே,
ஓகே, அந்த அரசியலை நான் பார்த்தது என்னன்னா, இப்போ சாணக்கியா டிவியோட சர்வே சாம்பிள் சைஸை பத்தி நிறைய கொஸ்டின் பண்றாங்க. அந்த சாம்பிள் சைஸை விட்டுருங்க, இருபத்தி மூணு சதவீதம் வந்து டிவிகே எங்களுக்கு ப்ரிஃபர்டு, இருபத்தி மூணு சதவீதம் ஏடிஎம்கே சொல்லும்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ஐம்பது வருஷம் இருக்கிற ஒரு பார்ட்டி அதுக்கு இருபத்தி மூணு பர்சன்ட் சொல்றாங்க, இருபத்தி பர்சன்ட் சொல்றாங்கன்னா எந்த அளவு ஒரு அன்பு இருந்தா அவ்வளவு பேர் வந்து விஜய் சாருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்களே.
இதுக்கும் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு.
அது actually number of sample size இதெல்லாம் டிபேட் டிபேட்டபிள், அதில் நான் இறங்க விரும்பல. ஆனா that sends a signal to the political parties.
Okay,
எல்லாருக்கும் ஒரு சிக்னல் வருது, அப்பா அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, எல்லோருமே இங்க இருக்கிறவங்களாம் பெரிய ஸ்ட்ராங்கா ஒரு ஃபோர்ஸ் உருவாகிட்டு இருக்கு.
ஏதோ ஒண்ணு இருக்கு அந்த இடத்துல அப்படின்னு.
அண்டர் கரண்ட் அப்படின்வாங்க அரசியல் உலகத்தை என்ன சொல்லுவாங்க, ஒரு அண்டர் கரண்ட்ல ஒரு சேஞ்ச் வந்துட்டே இருக்கும், யாருக்குமே தெரியாது. இது மாதிரி.